ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான வெந்தயக்கீரை பொரியல். இதுக்கு ஒரு கட்டு கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன சைஸ் இலைனால அப்படி இருக்குது, பெருசாக இருந்தால் வேணால் கட் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து ஒரு அஞ்சு பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் சிறு பருப்பை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த பருப்பும் உள்ளே போட்டுக்கோங்க, சுவையாக இருக்கும் பொரியலுக்கு. அப்புறமா பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டு அது வதங்கட்டும். கீரையை வந்து நல்லா கழுவி வச்ச க்ளீ கீரையை வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா போட்டுக்கோங்க. கீரை போடுறப்போ நிறைய இருக்கும், அதனால் உப்பு கடைசியாக பார்த்து போட்டுக்கோங்க. வதங்கி கொஞ்சம் ஆயிரும். மசாலாக்குன்னு பார்த்தீங்கன்னா கால் மூடி தேங்காய், நாலு வரமிளகா, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், வறுத்த வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன். வெந்தயக்கீரைக்கு வேர்க்கடலை போட்டு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். இதை மாதிரி தண்ணி ஊற்றாமல் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலாவும் மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான அருமையான கீரை பொரியல் தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.